அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு 7/1/2024 முதல் 13/1/2024 வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கஷ்டத்தில் மூழ்கியிருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு சிங்கத்தை போல் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் துணிச்சலுடன் எதிர்கொள்ளக்கூடிய, கம்பீரத்துடன் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த நேரமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த தருணத்தில் பல கிரகநிலைகள் மிக சாதகமாகவும் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பிலும் சஞ்சரிக்கின்றன. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் மிக வலுவாக சந்திரன் நீச்ச நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. 7ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரை நீச்ச நிலையில் சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் அதற்கு பிறகு நீச்ச நிவர்த்தி பெற்று வலுவாக 7ஆம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் அமர்கிறார். ஆனால் இந்த வாரத்தின் இறுதியில் அஷ்டமத்திற்கு செல்கிறாருங்க. 11ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரை சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பதால் இந்த வாரத்தின் இறுதியில் சந்திராஷ்டம தினங்களை எதிர்கொள்ளும் போது அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது. ஏனென்றால் தேவையில்லாத கருத்து வேறுபாடு, சின்ன சின்ன முரண்பாடான பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பொங்கல் பண்டிகை நெருங்கக்கூடிய இந்த தருணத்தில் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகிறது என்பதை மிக தெளிவாக சந்திரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. சந்திரன் 6, 7, 8 ஆகிய இடங்களில் இந்த வாரத்தில் சஞ்சரிக்க போகிறார். நீச்ச நிவர்த்தி பெற்று அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக காரிய வெற்றி உண்டு. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் சந்திரன் மிக வலுவாக சுக்கிரன், புதன், சூரியன் மற்றும் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே எண்ணிலடங்காத மாற்றங்கள் பெறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. அதிலும் குறிப்பாக குரு பகவான் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு தனது சுப பார்வையை சந்திரனின் மீது செலுத்துகிறாருங்க. சந்திரன், செவ்வாய், புதன் போன்ற கிரகநிலைகள் மிக வலுவாக மாற்றப்படுகின்றன. எனவே பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகுங்க. ஏனென்றால் குரு பகவானுடைய சுப பார்வை சூரியனின் மீதும் அதீதமாக கிடைக்கிறது. 7ஆம் இடத்தில் மிக வலுவாக கிடைப்பதால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த தருணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. குரு பகவான் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இல்லை என்றாலும் கூட லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுடைய சுப பார்வை இந்த தருணத்தில் மிக அபரிவிதமாக 3, 5, 7 ஆகிய இடங்கள்ல கிடைக்கிறதுங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை 4 கிரக நிலைகளை சுபத்துவப்படுத்துவதால் இந்த வாரத்தில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் பல்வேறு விஷயங்கள்ல மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு உருவாகி இருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. குரு பகவான் லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் குடும்ப ரீதியாக வருமானம் உயரக்கூடிய ஒரு சிறந்த வாரமாக பார்க்கப்படுகிறது.
மன நிம்மதி அதிகரிக்குங்க. கஷ்டத்தில் மூழ்கி தவிக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அனைத்து விதமான கஷ்டங்களிலும் இருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறார். முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு இது மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பல காரிய தடைகள் விலகி காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிக அபரிவிதமாக உருவாகிறது. நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் நிறைந்த வாரமாகவும் அமைய போகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகுகிறது. வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்ட யோகமும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கப் போகின்றன. அதிலும் குறிப்பாக ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக ஒன்பதில் அமர்ந்திருக்கிறாருங்க. ஒன்பதில் அமர்ந்திருக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான காரிய தடைகள் விலகி நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நிறைந்த காரிய வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். சனி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் உத்தியோக ரீதியாக சவால் நிறைந்த காரியங்களை கூட சிங்கத்தை போல் கம்பீரமாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த நேரமாக அமைய போகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகளும் அதன் காரணமாக நீங்கள் நினைக்கக்கூடிய பல நன்மைகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. மறைமுகமாக உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்தவர்கள் நிச்சயமாக உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை சனி தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. தொழில்துறை வியாபாரத்துறையில் அபிவிருத்தி அடையக்கூடிய ஒரு சிறந்த வாரமாக பார்க்கப்படுகிறது. சனி அனுகூலமாக சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான புதிய நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மற்றும் புதிய ஆர்டர்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் லாபம் நீடிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைய போகிறது என்பதை சனி தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். செவ்வாய் ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. ஏழில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான அமைப்பில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிரம்பி கிடைக்கின்றன. பல காரிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் நிழல் கிரகமாக உள்ள ராகு தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் மிக வலுவாக தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே பல சவால் நிறைந்த காரியங்களை கூட சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை ராகு உறுதிப்படுத்துகிறார். மோட்சக்காரகரான கேது அர்த்தாஷ்டகஸ்தானமாகிய சுகஸ்தானமாகிய நாளில் இருப்பது மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அதீத கவனம் தேவை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சில அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழ்நிலை உள்ளது என்பதை மோட்சக்காரகரான கேது தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே அனைத்து விதமான பணிகளையும் திட்டமிட்டு செய்வது நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் சிந்தித்து செய்ய வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் சூரியன் மிக வலுவாக ஏழில் இருக்கிறாருங்க. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் சூரியன் சஞ்சரிப்பது பல்வேறு வகையான தடைகள், அலைச்சல், சிரமம் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. ஆனால் அஷ்டமஸ்தானத்தை நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறாருங்க. எனவே சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக அதீதமாக தேவைப்படுகிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஆனால் சுக்கிரன் இந்த தருணத்தில் ஆறாம் இடமாகிய ரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் ஆறில் இருப்பது சற்று சின்ன சின்ன தடையை ஏற்படுத்தலாம். எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட சற்று அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. சில நேரங்களில் சில காரியங்கள் தள்ளி போவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டாலும் அவை எதிர்காலத்தில் மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே சற்று கருத்து வேறுபாடுகளை தவிர்த்து ஒற்றுமை ஏற்படுத்த முயற்சி செய்யுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் அவ்வப்போது வந்து மறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாத ஒரு தருணமாக பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு அமைகிறது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகள்ல குரு மிகவும் அதீத சாதகமாக இருக்கிறாருங்க. சுக்கிரன் பெரிய அளவிற்கு சாதகமாக இல்லை என்றாலும் கூட பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு நிச்சயமாக பூர்த்தியாகும். ஏனென்றால் குடும்ப சூழ்நிலை திருப்திகரமாக அமைவதற்கான வாய்ப்பை குரு நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறார். பல்வேறு விதமான கவலை, கஷ்டம் நீங்குவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதன் ஆறிலிருந்து ஏழாம் இடத்திற்கு மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. 8ஆம் தேதியிலிருந்து ஏழாம் இடத்திற்கு செல்லக்கூடிய புதனின் அமைப்பு நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல காரிய தடைகள் விலகி சிந்தித்து செயல்படுவதற்கான வாய்ப்பும் தெளிந்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.